கடவுள் அப்படிங்கிறவரை வழிபட்டாதான் எல்லாமே தருவாரா அப்படின்ட்டு ஒரு சாதாரணமான பேச்சு வழக்கு எப்பவுமே உண்டு. அதுலயும் குறிப்பா சொல்ல போனா சிவபெருமான வழிபட்டா எல்லா நலனும் கிடைக்கும் அப்படிங்கிறீங்களே, அப்ப வழிபடாதவங்களுக்கு எதுவும் கிடைக்காதா அப்படின்ட்டு கேட்பவர்களும் உண்டு. நான் திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான், சிவபெருமான வழிபடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறதே அவரோட அருளால தான். அவரோட அருள் இல்லைன்னா அந்த நினைப்பு கூட உங்க மனசுல வராது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்னு, சிவபெருமானை பொறுத்தளவு தன்னை வழிபடுபவர்களுக்கு தான் நலன் செய்யணும், அவங்களுக்கு தான் இதெல்லாம் கொடுக்கணும், அவங்க கேட்டதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண சக்தி அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க சாதாரணமா அந்த சக்தியை எடை போட்டு விட முடியாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. தன்னை வழிபட்டாலும் சரி, தன்னை வழிபடாவிட்டாலும் சரி, தன்னை நிந்தித்தாலும் சரி, தன்னை நினையாதவர்களுக்கும் சரி, எது அவர்களின் வாழ்க்கைக்கு தேவையோ, அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்வதற்கு அவர்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து பார்த்து கொடுப்பவர் எம்பெருமான் ஈசன். அவர்கிட்ட போய் நீங்க மடியேந்தி பிச்சை கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அவர்கிட்ட போய் எனக்கு இதைத்தான் அதைத்தான்னு கேட்டு அவர் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன தரணும் அப்படிங்கறது அவருக்கு நல்லா தெரியும். தர வேண்டிய நேரத்தில் அது யாராக இருந்தாலும் கொடுப்பார். அப்புறம் எதுக்கு சிவபெருமான வழிபட சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வியானது இதை தொடர்ந்து எழும். நல்லா கேட்டுக்குங்க. பொன்னோ பொருளோ ஆசையோ பாசமோ எதுவாக இருந்தாலும் அது அவர்களின் வினைக்கு ஏற்ப வந்து அமைகின்றது. ஆனா இறைவன் அப்படிங்கிறதோ, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற அந்த சூட்சமமோ, அல்லது அதையும் தாண்டி இருக்கக்கூடிய அந்த ரகசியங்களோ, சிவரகசியங்களோ, அல்லது சிவபெருமானை உணர வேண்டும் என்று இருந்தாலோ, உங்களை நீங்கள் உணர வேண்டும் என்று இருந்தாலோ சாதாரணமாக வழிபாடு இல்லாமல் நடக்காது. அதுவும் இறைவனோட அருட்கடாட்சம் தான் இல்லைன்னு சொல்ல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவபெருமான நினைக்கிறதுக்கே அவரோட அருள் வேண்டும். அப்படிங்கும் போது இறைவனை உணர வேண்டும், இறை தத்துவத்தை உணர வேண்டும், உங்களை உணர வேண்டும். இது எல்லாமே எப்ப சாத்தியம் அப்படின்னா எம் இறைவனை பற்றி கொள்ளும் பொழுதுதான் சாத்தியமாகிறது. சாதாரண விஷயம் இல்ல. உலக தோற்றத்தவே இன்னைக்கும் பல்வேறு கருத்துகளால் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல பிரபஞ்சம், அதை தாண்டியும் பல விஷயங்கள் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. அப்படிங்கும் போது அதோட இயக்கங்களை பற்றியும் அதோட தோற்றத்தை பற்றியும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆன்மீகத்திலே ஈசனை பற்றி கொள்வதால் மட்டுமே முடிகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போலதான் அனுபவங்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அந்த ஆன்மீகத்தில் பயணிப்பவர்களுக்கு அனுபவங்கள் யாவும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவாக அந்த அனுபவங்களை கிடைக்கச் செய்கின்றார். அப்ப இறை அனுபவத்தை உணர்ந்து கொண்ட ஒருத்தர் விளக்கும் பொழுது அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. தெரிந்து கொள்ளத்தான் முடியுமே தவிர உணர்ந்து கொள்ள முடியாது. உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் முற்றிலுமாக அதில் ஈடுபட்டு அந்த இறைவனை தேடுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொண்டு தேட ஆரம்பிக்க வேண்டும். அப்ப சிவபெருமானை ஏன் வழிபடணும்? உங்களை நீங்க உணர்ந்துக்கணுமா? அதே போல இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுமா? அந்த இறை ஆற்றலை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமா? அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு தேடுதலா இருக்கிற பட்சத்துல நீங்க சிவபெருமான பற்றி கொண்டு ஆக வேண்டியது இருக்கிறது.
அப்படி பற்றி கொள்ளும் பொழுது எல்லா ரகசியங்களும் தெரிய வரும் அப்படிங்கிறது ஞானிகளோட கூற்று. அப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க, கோவில்ல போய் நின்னுட்டு இறைவா எனக்கு அதை கொடு அதை கொடு இதை கொடு அதெல்லாம் எதுவுமே கேட்க வேண்டாம். கோவில் அப்படிங்கிறதே அந்த எனர்ஜியை நீங்க ரிசீவ் பண்றதுக்கான இடம். அது கோவில்ல மட்டும்தான் கிடைக்குமா? கிடையாது, உங்க வீட்லயுமே கிடைக்கும். அமைதியா உங்க மனசை நிலைநிறுத்தி இறைவனிடம் பேச தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பா அந்த எனர்ஜி கிடைக்கும். ஆனா கோவில் அப்படிங்கிறது அந்த எனர்ஜி சோர்ஸ் எப்பவுமே அங்க இருக்கும். நீங்க போனா அங்க உணர முடியும். அதற்கான எல்லா விதமான கட்டமைப்புகளும் அங்க ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. உள்ள போனா அது ஒரு எனர்ஜி சோர்ஸ். உள்ள போனா உங்களால உணர முடியும். அது வீட்டுல இருந்து உணர முடியும். ஆனா வீட்டுல இருந்து உணர்வதற்கு பல்வேறு முயற்சிகளை வந்துட்டு நாம் செய்ய வேண்டும். அதுதான் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. அப்ப இறை வழிபாடு செய்யணும், ஈசனை பற்றி கொள்ள வேண்டும் என்று சிந்தனை யாருக்கு வரும் என்றால் தன்னை உணர வேண்டும், இறைவனை உணர வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலந்து விட வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களுக்கு மட்டுமே சிவபெருமானை பற்றி கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலும் அந்த நினைவும் வருகிறது. மற்றவர்களுக்கு யாரும் அந்த நினைவே வருவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப நீங்க சிவபெருமானை பத்தி நினைச்சிட்டீங்கனாங்களே நீங்க அடுத்த நிலைக்கு உயர தகுதியானவர் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்ப சாதாரண விஷயம் இல்ல சிவ வழிபாடு அப்படிங்கிறது. போற போக்குல சொல்லிட்டு போயிடுவாங்க, சிவபெருமான வழிபடுறியா உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்ட்டு. வேலையே இல்லாமல்லப்பா, உண்மையான வேலை எதுன்னு தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் சிவபெருமானை வழிபட போகின்றேன் அப்படின்ட்டு அவங்க கிட்ட உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. ரொம்ப புனிதமான வழிபாடு, ரொம்ப ஆத்மார்த்தமானது, உண்மையான தேடுதலை நோக்கி நாம் செல்கின்றோம் அப்படிங்கிறது தான் சிவ வழிபாடு அப்படிங்கிறது. அதனால சிவபெருமானை பற்றி கொண்டவர்கள் யாருக்காகவும் தலை குனிந்து நிற்காதீர்கள். நான் சொல்றது கர்வத்தின் உச்சிகள் அல்ல. நாம் சரியான பாதையை தேர்ந்தெடுக்கின்றோம், தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதனால் நாம் போகின்ற வழி சரியானதாக இருக்கும். எம்பெருமானை தினம் தினம் நினைவில் வைத்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கான வழியை ஏதோ ஒரு விதத்தில் காட்டுவார். இல்லை என்றால் அவரே இறங்கி வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. உண்மையா நம்பினவங்களை என்னைக்குமே இறைவன் கைவிட்டதில்லை. அவங்களுக்கான வழியை, தன்னை உணர்தலின் வழியை அவர்களுக்கு காட்டுகின்றார். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், கட்டாயமா அதுல ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். தன்னை அறிதலின் நல்ல முன்னேற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த நிலைக்கு நீங்கள் பயணிப்பீர்கள். அதற்கு இறைவனின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இறையாற்றலின் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.